ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நான் ஹெல்த்தியான ரெசிபி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இவ்வளவு நாளாக தெரியாமல் இருந்த ஒரு விஷயம் எனக்கு இப்போ தான் தெரியும். ப்ராஃபிட் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பார்லின்னா பிடிக்கும்ன்றது தெரியும். அதில் தல்பினா என்ற ஒரு ரெசிபி செய்யலாம் அப்படின்றது இப்போ தான் எனக்கு தெரியும். இது சாப்பிட்றதால பார்த்தீங்கன்னா மன உளைச்சல், மனக்கவலை, தூக்கமின்மை, இந்த பிரச்சனைகள் எல்லாமே தல்பினா ரெசிபி வந்து செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவே நல்லது. இதில் அயன், கால்சியம், ஃபைபர், இதில் நிறையாவே சத்துக்கள் வந்து இருக்குது. இவ்வளோ விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறம் உங்ககிட்ட ஷேர் பண்ணாமல் இருப்பேனா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஓவர் நைட் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு பார்லியுமே நான் வந்து ஊற வச்சு இதை நான் வந்து வடித்து எடுத்திருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பேரிச்சம்பழம் வந்து உள்ளார உள்ள சீட்ஸ் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். பாதாம் பருப்புமே வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஊற வச்சு தோல் நீக்கி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை மிக்சி ஜாரில் வந்து நம்ம பார்லி முதல்ல சேர்த்துட்டு அதுக்கப்புறமா டேட்ஸு, அதுக்கப்புறம் பாதாம் சேர்த்துட்டு இதில் தண்ணியெலாம் எதுவும் சேர்க்கக்கூடாது. நீங்கள் வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம வந்து இதை வந்து தனியாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான்ஸ்டிக் கடாயில் நான் ஒன்றரை கப் அளவுக்கு காய்ச்சின பால் வந்து எடுத்துக்கிறேன். உங்களுக்கு நான் காய்ச்சாத பால் கூடமே வந்து எடுத்துக்கலாம். ஆனால் காய்ச்சின பால் வந்து எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டாக கொதி வந்ததுக்கப்புறமா அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டையுமே நான் இதில் வந்து ஃபுல்லாக வந்து நான் சேர்த்துக்க போகிறேன். இதை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு கெட்டி பிடிக்காமல் இருக்கும். அடிகனமான பாத்திரமாக நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. இதை எல்லாத்தையுமே சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி விட விட வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து நல்லாவே கெட்டியாக ஆரம்பிச்சிடும். இந்த பதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு சக்கரை வந்து தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதில் நம்ம வந்து பாதாம், டேட்ஸ் எல்லாம் சேர்த்துருக்கலாம். இதில் கொஞ்சம் இனிப்புமே இருக்கும். அதனால் நான் தேவையான அளவுக்கு நாட்டு சக்கரையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கால் கப் அளவுக்கு நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு ஃபுல்லாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர் வந்து நல்லா சேஞ்சஸ் ஆக ஆரம்பிக்கும். உங்களுக்கு ஒயிட் சுகர் தான் வேணும்னாலும் நீங்கள் அதையுமே வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே திக் ஆகிடுச்சு. அவ்வளோதான், ஆல்மோஸ்ட் நமக்கு ரெடியாகி வந்துருச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கஞ்சி மாதிரியாகவும் செஞ்சு குடிக்கலாம். ரொம்பவும் வந்து ஈஸியாக இருக்கும் அண்ட் ஹெல்த்தியாகவுமே வந்து இருக்கும். இதில் வந்து நம்ம பார்லி சேர்த்துருக்கோம் அப்படின்றது கண்டிப்பாக தெரியவே தெரியாது. அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. இதில் கார்னிஷிங்காக வந்து பார்த்தீங்கன்னா நான் மேலே வந்து கொஞ்சமாக நட்ஸு தூவிட்டு நான் ஹனியுமே வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கேன். சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக வந்து டேஸ்டியாகவும் இருந்துச்சு. கட்டாயம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நிறைய நம்ம வீடியோஸ்லாம் வந்து நிறைய போஸ்ட் பண்ணிருக்கோம். இது சாப்பிட்றதுக்குமே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.